நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டு நாய்கள் தொடர்பான திரைப்படங்கள் அடுத்தடுத்து சமீபத்தில் ஒன்று வெளிவந்திருக்கு, இன்னொன்று வெளிவரப்போகுது. அதில் ஒரு படம் கூரன் அப்படிங்கிற படம், அது இனிமே தான் வரப்போகுது. கூரன் அப்படின்னு தமிழில் சொன்னால் நாயை குறிக்கிற வார்த்தை. சுத்தமான தமிழில் கூரன்னா நாய். அலங்கு அப்படின்னா எரு எறும்பு தின்னி அப்படிங்கிற பேர். அலங்குங்கிற படத்தில் மேன் வர்சஸ் டாக் அப்படிங்கிற அந்த கேப்ஷனை போட்டு நாய்களுக்கு எதிராக மனிதனால் இழைக்கப்படுகிற பிரச்சனைகள், மனிதனுக்கு நடக்கிற போராட்டங்கள், இதையெல்லாம் வந்து மையமாக வச்சு ஒரு படம். அது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளிவந்திருக்குது. இப்போது அந்த ரெண்டு படத்துக்கும் என்ன தொடர்பு? ஒரு ரெண்டு நாய்க்கு ஒரு தொடர்பு இருக்குது, அது போக இன்னொரு நபருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த நபர் யார் அப்படின்னு சொன்னோம்னா அவர் தான் விஜய். அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலங்குங்கிற படம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகி இருக்குது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளராக அன்புமணி ராமதாசினுடைய மகள் சங்கமித்ரா அப்படிங்கிற பெண் இருக்காங்க. அன்புமணியினுடைய மனைவி போட்டியிட்ட போது கூட, எம்பி தேர்தலில் போட்டியிட்ட போது கூட அந்த பெண்கள்லாம் வந்துன்னு தர்மபுரியில் பிரச்சாரத்தில் வந்தாங்க. அவங்க இப்போ அடுத்த கட்டமாக படத்தை தயாரிக்கிற வேலையில் அதிலும் ஒரு மூத்த பெண் இறங்கி இருக்கிறார். இப்போ இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் லுக்கு, ட்ரைலர் இது ரெண்டையும் கொண்டு போய் விஜய்கிட்ட காமிக்கிறாங்க. விஜய் அதை பார்த்து பாராட்டுகிறார். அந்த ட்ரைலரை பார்த்து மிரண்டு போன விஜய் அப்படின்னு சொல்லி அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. எல்லா பத்திரிகைகளிலும் இணையதளங்களிலும் இந்த விஜயினுடைய ஃபோட்டோவை போட்டு அவங்க கொடுத்தது எல்லாமே இருக்குது. இப்போது விஜய்க்கும் அன்புமணிக்கும் இருக்கக்கூடிய உறவு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிளாஷ் என்னன்னு பார்த்தோம்னா, அன்புமணி சிகரெட்டு பிடிக்கக்கூடாது, திரைப்படங்களில் ட டொபாக்கோ பயன்படுத்தக்கூடாது, சிகரெட்டு கலாச்சாரத்தை, மது கலாச்சாரத்தை விஜய் ஊக்குவிக்கிறார். எல்லா படங்கள்லையும் தம்மை அடித்து அப்படியே புகையை விட்டு விட்டு தான் படங்கள்ல நடிக்கிறாரு. ஸ்டைலுங்கிற பேரில் அவர் பண்ணுகிற அந்த நடவடிக்கைகள் எல்லாம் மக்களை கெடுப்பதாக இருக்கிறது, அது கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடுமையாக ராமதாசும் சரி அவருடைய மகன் அன்புமணியும் சரி கடந்த காலங்களில் அரசியல் செய்தார்கள். ஆனால் அப்படி தனக்கு எதிராக இயங்கிய அவருடைய மகள் படம் எடுக்கிறதுக்குன்னு வந்து நிற்கிறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை வாங்கிக்கிட்டு அதுக்கு போஸ் கொடுக்குறார். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர்களால் ஏதாவது பிரச்சனை வந்து சேர்ந்துருமோ, நாம் அரசியலில் வந்து நிற்கிறோம், நாம் நம்மளை எதிர்த்து அவர்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணிடுவாங்களோ, அதனால் ஏதாவது ஒரு உள்குத்து அரசியல் வந்துடுமோ அப்படிங்கிற அச்சம், மிரட்சி இல்லை, அச்சம்.
அந்த அச்சத்தின் காரணமாக தன்னுடைய தன்னை எதிர்த்த, தன்னுடைய எதிரியாக இருக்கிற அல்லது அரசியல் எதிரியாக இருக்கிற ஒரு நபர், அவருடைய மகள் வந்து என்னுடைய படத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் லுக்குக்கு வந்து நிற்கிறாங்க, நீங்கள் போஸ் கொடுக்குறீங்க. ஆனால் எஸ் ஏ சந்திரசேகர் நடித்த படம் கூரன். இந்த கூரன்கிற படமும் இதே காலகட்டத்தில் வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. ரிலீஸுக்கான டேட்டு தள்ளி போனதுனால வெக்ஸ் ஆகி அவர் அமெரிக்கா போயிட்டார் எஸ் ஏ சந்திரசேகர். ஆனால் ஃபர்ஸ்ட் லுக் வெளியானப்போ, போன மாதம் வெளியானப்போ அவருடைய எஸ் ஏ சந்திரசேகர் அதில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கிறார். அந்த படத்தின் கதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாய் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை கோர்ட்டில் வந்து வாதாடி, அதாவது அது வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி அது எப்படி வந்து அந்த பிரச்சனைகளை வந்து நீதிபதியிடம் சொல்லி தனக்கு நீதி கேட்டு அதை பெறுகிறது அப்படிங்கிறத அந்த கதை. அந்த கதையில் பாலாஜி சக்திவேல் நடிச்சிருக்கிறாரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் ஒரு கதையின் நாயகன் மாதிரி வந்து எஸ்ஏசி நடிச்சிருக்கிறார். அப்போது எஸ்ஏசிக்கான படம் அது. இந்த வயதிலும் தன்னுடைய தகப்பனார் நடிக்கிற ஒரு படத்துக்கு ப்ரமோஷனுக்கோ எதுக்குமே உதவவில்லை. இப்போ இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய தகப்பனாரால் தான் வளர்ந்தார் அவர். அவர் மற்றவர்களுக்கும் எஸ்சிஎஸ்சிக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. எத்தனையோ தகப்பன்மார்கள் பிள்ளைகளுக்காக எவ்வளவு செய்திருந்தாலும் முழுக்க தன் வாழ்க்கையை, தன்னுடைய பணத்தை எல்லாவற்றையும் பணயம் வைத்தவர் எஸ்ஏசி. தொடர்ந்து இவன் இந்த நபரை எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும், அதுக்காக தன் முழு வலுவையும் தன்னுடைய சினிமா துறையில் இருக்கக்கூடிய தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறார். பணத்தை மட்டும் கிடையாது. நீங்கள் விஜயகாந்துங்கிற ஒரு நபர் பீக்கில் இருக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய நடிகராக இருக்கிறாரு, ஒரு சூப்பர் ஹீரோவுக்கு அடுத்த சூப்பர் ஹீரோவாக இருக்கிறார். அவரை வச்சு படம் எடுக்கணும். ஆனால் அவர் கூட சேர்த்து தன்னுடைய மகனை இணைத்து தள்ளணும். எத்தனையோ படங்கள் ஃப்ளாப் ஆன ஆனாலும் சரி, சொந்த பணத்தை தூக்கி போட்டு படம் எடுத்து கடும் பிரயத்தனங்களுக்கு மத்தியில் தான் விஜயை ஒரு நபராக தூக்கி கொண்டு வந்தார். அது எல்லோருக்குமே தெரியும், இந்த சினிமா வட்டாரங்களில் உள்ள எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நிகழ்காலத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, தன்னுடைய தகப்பனை உதாசீனப்படுத்திவிட்டு தாய் தந்தையர் ரெண்டு பேர்கிட்டையுமே பேச்சுவார்த்தை கிடையாது, ரெண்டு பேர்ட்டையும் எந்த ஒட்டு உறவும் கிடையாதுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் விஜய். இன்னும் கூடுதலாக தன் தாயாருக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாதம் மாதம் வழங்கி கொண்டிருந்தார். அந்த மாதம் மாதம் வழங்குகிற ஒரு லட்சம் ரூபாய் தொகையை கூட கடந்த நாலைந்து மாதங்களுக்கு முன்னால் நிறுத்திவிட்டார்.
எதுவுமே கிடையாது, எந்த அறிவிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நிறுத்தியாச்சு. இந்த ஒரு லட்ச ரூபாயை வாங்கித்தான் அவர்கள் வாழணுங்கிற நிலைமையில் இல்லை. ஆனால் எந்த ஒரு மகனும் எவ்வளவு கடினப்பட்டு உழைத்தாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாயாவது தன் தாய்க்காக அனுப்புகிறத, கஷ்டப்பட்டு உழைக்கிறவன், ஒரு கூலி வேலைக்காரன் கூட தன் தாய்க்கு குடும்பத்தை பார்த்தது போக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு பழக்கம் நம்மளுடைய கல்ச்சரில் நம்மகிட்ட இருக்க தான் செய்யுது. ஆனால் தன் தகப்பனை பிடிக்கவில்லை, தன் தகப்பனோட தானே அவங்களும் இருக்காங்க, இருந்து போட்டோம், நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பெற்ற தாய்க்கு கொடுக்கப்படுகிற பணத்தை கூட நிறுத்திய ஒரு நபர். அப்போ அதாவது தனக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் அவர் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ரசிகர்களை வஞ்சித்தார். அவருடைய மாநாட்டிலேயே இறந்து போன நபர்களுக்கு எந்த ஒரு காம்பன்சேஷனும் அறிவிக்கப்படவில்லை, அதுக்காக ஒரு துக்கம் கூட அறிவிக்கப்படவில்லை. நான் இதனால் வருந்துகிறேன் அப்படின்னு கூட சொல்ல, சுயநலம், நான் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு தன்னைத்தான் மட்டுமே விரும்புகிற, மற்ற நபர்களை துளியும் ஒட்டுறவில்லாமல் நடத்துகிற ஒரு நபர் தான் இந்த விஜய். அதில் இன்னும் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். விஜயகாந்த் தன்னுடைய மகன் முதல்ல முதல் படத்தில் நடிக்கும்போது விஜய் ஏதாவது ஒரு வகையில் வந்து தனக்கு அதுக்கு வாழ்த்து சொல்வதன் மூலமாக, நேரடியாக வந்து நிற்பதன் மூலமாக, ஆடியோ லான்ச்சில் வந்து நிற்கிறதன் மூலமாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு கடைசி வரை எதிர்பார்த்தார். தன்னுடைய மகனுக்கு ஏதாவது ஒரு வகையில் ப்ரொமோஷனுக்கு இந்த நபர் வருவார் அப்படின்னு. ஆனால் கடைசி வரையில் இவர் வரவே இல்லை. விஜயகாந்த் தன்னுடைய முழு அந்த ஃபேன் பேஸையும் கொண்டு போய் விஜய்க்கு கொடுத்தார். யாருக்காக யாருக்காக கொடுத்தார்? விஜய்க்காக மட்டும் இல்லை, விஜயினுடைய தகப்பனாரினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸில், அந்த நட்பில் ஒரு சின்ன புது நடிகரோடு தன்னை இணைத்து கொண்டு நடிப்பதற்கு சம்மதித்தார். ஆனால் அந்த விஜயகாந்தினுடைய மகனுடைய படத்தின் முதல் படத்தினுடைய ப்ரமோஷனுக்கு கூட இந்த நபர் வரவில்லை. இரண்டாயிரத்தி பதினஞ்சில் சகாப்தம்ங்கிற விஜயகாந்தினுடைய மகனினுடைய முதல் படம், பிரபாகரனுடைய முதல் படம் வெளியில் வரும்போது, விஜய பிரபாகரனுடைய முதல் படம் வெளியில் வரும்போது, அதாவது ரெண்டாம் தலைமுறை நடிகர்களை எல்லாம் கூப்பிட்டு, யாரெல்லாம் வந்து அவங்க அப்பா நடிகராகவோ அல்லது டைரக்டராகவோ இருந்திருந்தால் அவர்களுடைய பசங்க நடிச்சுக்கிட்டு இருந்தால் அவர்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு விழா நடத்தினார். அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படித்தான் நடத்தினார். அதில் வந்து பிரபுவினுடைய பிரபு வந்திருந்தார், சிவாஜியினுடைய மகன், பிரபுவனுடைய மகன், எல்லாரும் சிம்பு, எல்லா அதாவது ரெண்டாம் தலைமுறையாக இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் கூட்டி வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட செஞ்சார். விஜய்க்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் விஜய் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை.
அப்போ விஜய தனக்காக உதவிய விஜயகாந்துக்கு உதவலை. தன் தகப்பன் எவ்வளவோ பிரயத்தனப்பட்டு தன்னை வளர்த்து விட்டார். ஏதோ ஒரு மன பிரச்சனை, அது எந்த பிரச்சனையாகவும் இருந்து போகுது, அது என்ன பிரச்சனை அதுன்னு நமக்கு வீட்டுக்குள்ளே போய் நம்ம நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் அந்த நபருக்கு அவரை மதிக்கவில்லை, தகப்பனை மதிக்கலை, தகப்பனோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக தாய்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்கல. இவ்வளவு மோசமான ஒரு நபர் தன்னுடைய அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய அரசியல் லாபத்துக்காக தன்னை எதிர்த்து அரசியல் செஞ்சிட்டு இருந்த அன்புமணியினுடைய மகள் சங்கமித்ராவின் படத்துக்கு ப்ரமோஷன் கொடுக்குறாரு. ஆனால் தன்னுடைய தகப்பன் நடித்து இந்த வயசுலையும் தான் நடிக்கணும் அப்படிங்கிற அந்த பேஷன், அவருக்கு பண பிரச்சனை கிடையாது, நான் இந்த ஃபீல்டில் இருக்கணுங்கிற அந்த ஆசையின் காரணமாக அதை வந்து ஒரு பேஷனோடு செய்கிறாரு. அந்த படத்தினுடைய ஒரு ஃபஸ்ட் லுக்கையோ அதை பெற்றுக்கிட்டோ அல்லது ஒரு ட்விட்டில் ஒரு வாழ்த்து போட்டோ எதையுமே செய்யாமல், அப்போ குடும்பத்துக்கும் உதவலை, தாய் தகப்பனுக்கும் உதவலை, ரசிகர்களுக்கும் உதவலை, தன்னை வளர்த்து விடுவதற்கு காரணமாக இருந்த விஜயகாந்த் என்கிற அந்த நபருக்கும், ஒரு முக்கியமான நபர், பலரும் போற்றி புகழ்கிற ஒரு மனிதனுக்கும் உதவலை. இப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் அரசியலில் வந்து மக்களுக்கு உதவுவார் அப்படின்னு நினைப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இதை மக்கள் ஓரளவு புரிந்து கொள்வார்கள், மக்களுக்கு ஓரளவு புரிதல் இருக்கிறது. ஆனால் ரசிகர்கள்ங்கிற பேரில் விஜயின் மேல் ஆர்வம் காட்டி கொண்டிருப்பவர்கள் இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.